Kalinga Vijayam அத்தியாயம் 24. கப்பலுக்கு நேர்ந்த கதி. கப்பற்படை தலைவன் உத்தரவிட்டதும் கலிங்க வீரர்கள் சீன கப்பலை நோக்கி ஈட்டிகளை வீசினர். அம்புகளும் சரமாரியாக பாய்ந்தன. அவன் உத்தரவுக்கு இணங்க படகில் வீரர்கள் சீன கப்பலை அணுகுவதாக நினைத்து கொண்டான் சோமேஸ்வரன். கலிங்க கப்பலின் மேல் தளத்திலிருந்து பார்க்கும்போது படகில் சென்றவர்கள் கருணாகரனும் அவனது தோழர்களும் தான் என்பது சோமேஸ்வரனுக்கு தெரியவில்லை. மற்ற வீரர்களுக்கும் அப்படி ஒரு எண்ணம் உண்டாகவில்லை. கலிங்க வீரர்கள் சிலர் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு வருவதற்காக கீழ்த்தளத்துக்கு சென்றனர். மற்றவர்கள் தங்கள் வசம் இருந்த ஆயுதங்களை சீன கப்பலை நோக்கி வீசினர். கப்பற்படை தலைவன் சீன கப்பலில் உள்ள சிறையாளிகளை இத்தாக்குதல் நிச்சயம் அச்சயமடைய வைத்திருக்கும் என்று எண்ணி மகிழ்ச்சி அடைந்தான். சீன கப்பலில் மாலுமிக்கு அருகில் நின்றிருந்தான் வல்லபன். மாலுமியின் முகத்தில் பெரும் கவலையும் அச்சமும் இருந்ததை கவனித்தான். நிலைமையை எப்படி எதிர்கொள்வது என்று யோசனை செய்தான். கலிங்க வீரர்கள் மிகவும் நெருங்கிவிட்டனர் என்பது புரிந்தது. வல்லபனையும் மாலுமியையும் தவிர மேல் தளத்தில் யாரும் இல்லை. எல்லோருமே கீழ்த்தளத்தில் இருக்கிறார்கள். கலிங்க வீரர்கள் கப்பலுக்குள் வந்தால் மண்டியிட்டு பணிவதை தவிர வேறு வழி இல்லை என்று தீர்மானித்தான். ஆயுதங்கள் எதுவும் இல்லாததால் சிறிய எதிர்ப்பை கூட காண்பிக்க முடியாது என்ற முடிவுக்கு வந்தபோது சீன கப்பலின் மீது ஈட்டிகள் பாய்ந்து வந்தன. அம்புகளும் ஈட்டிகளும் மழை பெய்வது போல சீன கப்பலின் மேல் தளத்தில் விழுந்தன. மாலுமியும் வல்லபனும் ஈட்டிகளுக்கும் அம்புகளும் தாக்காத வண்ணம் மறைவில் நின்றனர். கப்பலில் விழுந்த ஈட்டிகளும் மற்ற ஆயுதங்களும் எவரையும் தாக்கி காயப்படுத்தவில்லை. மேல் தளத்தில் தரையில்தான் விழுந்தன. வல்லபன் முகத்தில் லேசாக புன்னகை எழுந்தது. ஆயுதம் இல்லாத குறையை கலிங்க வீரர்களே தீர்த்து விட்டனர். இப்போது ஈட்டிகளுக்கு பஞ்சமில்லை. தன் மறைவிடத்திலிருந்து லேசாக எட்டி பார்த்தான் வல்லபன். கலிங்க வீரர்கள் எப்போது வேண்டுமானாலும் தன் கப்பலில் குதித்து விடுவார்கள் என்று எண்ணினான். அதோ அருகில் ஒரு கலிங்க படகு வேறு வருகிறது. வருவதும் கலிங்க வீரர்கள்தாம். ஆனால் ஏன் நேரடியாக வராமல் ஒரு சுற்று சுற்றி வேறு பக்கமாக வந்து ஏணிக்கருகில் நிற்க வேண்டும் என்ற கேள்வி வல்லபன் மனதில் எழுந்தது. கலிங்க வீரர்கள் கைகளில் நிறைய ஈட்டிகளுடன் வந்து ஏணியில் ஏற துவங்கினர். ஈட்டியை எடுத்து அவர்கள் மேல் வீசலாமா என்று நினைத்து ஈட்டியை கைகளில் எடுத்தான். தலையை குனிந்தபடி விரைந்து வந்து ஏணிப்படியின் மேல் தட்டில் கால் வைத்தான். வல்லபா, நான் தான் கருணாகரன், சீக்கிரம் கீழே வா என்று பெரும் குரலில் கூவினான் கருணாகரன். வல்லபனுக்கு போன உயிர் திரும்பி வந்ததைப் போல உணர்ந்தான். அவசரமாக கீழிறங்கி, நல்ல சமயத்தில் வந்தீர்கள். இது என்ன, கலிங்க வீரர்களைப் போல உடையணிந்து கொண்டு கலிங்க கப்பலிலிருந்தே வருகிறீர்களே என்று ஆச்சரியத்துடன் வினவினான்.
அவற்றையெல்லாம் பிறகு கூறுகிறேன். முதலில் இந்த ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு எல்லோரும் தயாராக இருங்கள். கலிங்க வீரர்கள் எவராவது கப்பலில் ஏற முயன்றால் தாக்குங்கள் என்றான். சில கலிங்க வீரர்கள் சீன மரக்கலத்தை அடைவதற்காக கடலில் குதித்து நீந்தி மரக்கலத்துக்கு அருகே வந்தனர். ஆனால் படகில் வந்த சக வீரர்கள் ஏன் தங்களுக்கு கை கொடுத்து உதவாமல் ஈட்டியால் தாக்குகிறார்கள் என்று வியந்தனர். அடுத்த கணம் மறுபடியும் கடலில் விழுந்தனர். சிறிது நேரம் கழித்துதான் அவர்களுக்கு கலிங்க வீரர்கள் இவர்கள் இல்லை என்றும் சிறையிலிருந்து தப்பி கலிங்க வீரர்களின் உடைகளை அணிந்த சிறையாளிகள் என்பதும் புரிந்தது. வல்லபன் கருணாகரனிடம், படைத்தலைவரே, சிறையில் இருந்தவர்கள் கீழ்த்தளத்தில் பத்திரமாக உள்ளனர். அவர்களையும் அழைத்து வரட்டுமா? போதுமான ஆயுதங்கள் இப்போது நம்மிடம் உள்ளது. மேல்தளத்திலும் கலிங்க வீரர்கள் ஈட்டிகளை அதிக அளவில் போட்டிருக்கின்றனர் என்றான். கருணாகரன் மெலிதான புன்னகையுடன் வல்லபனை நோக்கி, நண்பரே, அதற்கு அவசியம் இருக்காது. இனி கலிங்க வீரர்களின் கவனம் நமது கப்பல் மீது விழாது. இன்னும் சற்று நேரத்தில் கலிங்க கப்பலுக்கு நேரும் கதியை பாருங்கள் என்றான். ஆயுதங்களை எடுப்பதற்காக கீழ்த்தளத்துக்கு சென்ற வீரர்கள் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு வரும்போது அதிக வெளிச்சம் வருவதை கண்டனர். பெரிய கூடங்களில் இருந்தும் அறைகளில் இருந்தும் அதிக அளவில் புகை வருவதை பார்த்து திகைத்தனர். அறை கதவை திறந்தவுடன் அறை முழுவதும் தீ கொழுந்துவிட்டு எரிய துவங்கியிருந்தது. வேறு அறைகளிலும் அதே கதிதான். தண்ணீரை கொண்டு தீயை அணைப்பதற்கு முயற்சித்த போது நீர்க்குடங்களும் காலியாக இருந்தன. மேல் தளத்தில் இருந்த கப்பற்படை தலைவனும் சோமேஸ்வரனும் திடீரென்று கீழ்த்தளத்தில் பரவிய தீயை கண்டு திகைத்தனர். அங்கிருந்த வீரர்களும் தாக்குதலை கைவிட்டு தீப்பிழம்புகளை பார்த்த வண்ணம் திகைத்து போய் நின்றனர். கப்பற்படை தலைவன் மேல் தளத்தில் இருந்த வீரர்களை தீயை அணைக்கும் பணியில் ஈடுபடுமாறு உத்தரவிட்டான். தீப்பிழம்புகள் கொழுந்துவிட்டு எரிய செய்வது அறியாது இங்கும் அங்கும் ஓடிய கலிங்க வீரர்கள் கைகளில் கிடைத்த பாத்திரங்களில் கடல் நீரை கொண்டு தீயை அணைக்க முற்பட்டனர். மரங்கள் சடசடவென்று முறியும் ஓசை கேட்டது. பஞ்சு மெத்தைகளில் ஏற்பட்ட தீ பெரும் சேதத்தை உண்டாக்கியது. கப்பற்படை தலைவன் பாய் மரங்களில் இருந்த பாய்களை கீழிறக்கி பாய்களில் தீ பரவாமல் தடுக்க உத்தரவிட்டான். கப்பல் இப்போது அடியோடு நின்றுவிட்டது. கீழ்த்தளத்தில் பிடித்த நெருப்பு பக்க பலகைகள் மீது பாய்ந்து எரிக்க தொடங்கியிருந்தது. கடல் நீர் உட்புகுந்ததால் அப்பெரிய கப்பலே மூழ்கிவிடும் என்பதை உணர்ந்த கப்பற்படை தலைவன் அவசர அவசரமாக பக்க பலகைகளின் மீது கடல் நீரை ஊற்றுமாறு உத்தரவிட்டான். நடப்பவைகளை பார்த்து கொண்டிருந்த சோமேஸ்வரன் கடலில் சீன கப்பல் சென்ற இடமே தெரியாததை உணர்ந்தான். விடியற்காலை நேரம் கடந்து சூரியனும் உதித்து பிரகாசிக்க தொடங்கினான். பல நாழிகைகள் கடந்த பின்னர் ஒரு வழியாக தீ முற்றிலும் அணைக்கப்பட்டாலும் கப்பல் மூழ்காமல் பார்த்து கொண்டனர் வீரர்கள். கப்பல் தீயில் கருகி எலும்பு கூடாக காட்சியளித்தது. இனி சீன கப்பலை தொடர்வதற்கு வழியில்லை, துறைமுகத்துக்கு திரும்ப வேண்டியதுதான் என்று முடிவு செய்தான். சீன கப்பலின் தளத்திலிருந்து கலிங்க கப்பலுக்கு நேர்ந்த கதியை பார்த்த கருணாகரனும் மற்றவர்களும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர்.
கருணாகரன் வல்லபனிடம், வல்லபா, இனி ஆபத்தில்லை. மாலுமியிடம் சோழ நாட்டிற்கு கப்பலை செலுத்துமாறு கூறிவிடுங்கள் என்றான். வல்லபனும் மாலுமியிடம் தெரிவித்துவிட்டு மறுபடியும் கருணாகரனிடம் நடந்த விவரங்களை பற்றி கேட்டறிந்தான். சீன கப்பல் வெகு தூரம் வந்த பிறகு அருகில் கலிங்க நாட்டு கப்பல்களோ மரக்கலன்களோ கண்களுக்கு தென்படாத இடத்திற்கு சென்றவுடன் கருணாகரன் மாறவர்மனை அழைத்தான். மாறவர்மா, நாம் வந்த கலிங்க நாட்டு படகு சீன கப்பலுடன் இணைக்கப்பட்டுள்ளது. நீ வேண்டுமானால் இன்னும் சிலரை அழைத்து கொண்டு பாதுகாப்பாக யசோதை அவர்களின் இல்லத்துக்கு செல்லலாம் என்றான். மாறவர்மனும் இனி ஆபத்து ஏற்படாது என்று உறுதியானபடியால் புறப்படுவதற்கு தயாரானான். சிறையாளிகள் இப்போது கீழ்த்தளத்திலிருந்து மேல் தளத்திற்கு வந்தனர். அவர்களில் சிலர் கலிங்க நாட்டை சேர்ந்தவர்கள். அவர்கள் கலிங்க நாட்டிற்கு செல்லவே விருப்பம் தெரிவித்தனர். மாறவர்மன் கலிங்க நாட்டை சேர்ந்தவர்களையும் அழைத்து கொண்டு படகில் ஏறினான். அப்போது மாறவர்மன் அருகில் வந்த நீலவண்ணன், மாறவர்மரே, நீங்கள் கலிங்க நாட்டில் அதிகமாக வெளியில் தலை காட்ட வேண்டாம். யசோதையின் வீட்டிலேயே இருந்து விடுங்கள். அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். ஏதாவது நெருக்கடி ஏற்பட்டால் உடனே சோழ தேசம் வருவதற்கு தகுந்த ஏற்பாட்டை முன்கூட்டியே செய்து வைத்து விடுங்கள். மேலும் ஒரு முக்கியமான விஷயம், நம் சோழ நாட்டை சேர்ந்த ஒற்றன் ஒருவன் மன்னன் அனந்தவர்மன் மாளிகையிலேயே குற்றேவல் பணி செய்து வருகிறான். அவன் பெயர் சீராளன். அவன் கிருஷ்ணன் கோயிலில் உள்ள ஆலமர பொந்து ஒன்றில் முக்கியமான செய்திகளை ஓலை துணுக்குகளில் எழுதி வைப்பான். நீங்கள் அவற்றை பத்திரப்படுத்துங்கள். மறுபடியும் என்னை சந்திக்கும் போது அவற்றை கொடுத்து விடுங்கள் என்று ரகசியமாக கூறினான். சரி, அப்படியே செய்கிறேன் என்ற மாறவர்மன் அனைவரிடமும் விடைபெற்று கொண்டான். பின்னர் கருணாகரனிடம், படைத்தலைவரே, நான் போய் வருகிறேன். என் பெற்றோர்களிடமும் சகோதரி மணவாளினியிடமும் நான் பத்திரமாக இருப்பதாக கூறிவிடுங்கள். அவ்வப்போது அவர்களை சந்தித்து ஆறுதல் கூறுங்கள் என்றான். நண்பா, நான் உன் குடும்பத்தாரை பார்த்து கொள்கிறேன். நீ கவலைப்படாமல் கலிங்க நாட்டில் சிறிது காலம் தங்கியிருந்து யசோதை அவர்களின் குடும்பத்தை பாதுகாப்பாக இருக்குமாறு பார்த்துக்கொள். 3-4 மாதங்கள் எவ்வித தொல்லைகளும் ஏற்படவில்லை என்றால் நீ புறப்பட்டு சோழ நாட்டுக்கு வந்துவிடலாம் என்று கூறி மாறவர்மனுக்கு விடையளித்தான் கருணாகரன். மாறவர்மன் ஏறியிருந்த படகு புறப்பட்டது. அவனுடன் கலிங்க நாட்டை சேர்ந்த 7 சிறையாளிகளும் உடன் வந்தனர். அனைவரும் துடுப்பு போட்டு படகை விரைவாக செலுத்தினர். அதற்குள் கீழ்வானம் சிவந்தது. சூரியன் தன் கதிர்களை வீசத் தொடங்கினான். நண்பகல் நேரத்தில் கரையை அடைந்தனர். கரையில் படகை இழுத்து போட்டு ஒரு மறைவான இடத்துக்கு அருகே கொண்டு சென்று அதன் மேல் இலை தழைகளையும் காய்ந்த மரக்கட்டைகளையும் இட்டு ஒரு வாரம் மறைத்துவிட்ட பின்னர் எல்லோரும் அவரவர் வழியே சென்றுவிட மாறவர்மன் மட்டும் தனியாக வடதிசை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். வழியில் ஒரு தோப்பினுள் இருந்த பழ வகைகளை பறித்து தின்றுவிட்டு குளத்தில் இருந்த நீரையும் பருகினான். அவன் இன்னமும் கலிங்க வீரனின் உடைகளையே அணிந்திருந்தான். வேறு உடைகளை தான் அணிய வேண்டும். மேலும் இந்த இடம் எது என்றும் தெரியவில்லை மாறவர்மனுக்கு.
இன்னும் எவ்வளவு தூரம் கால்நடையாக செல்ல வேண்டும் என்று யோசித்தான். எப்படியும் இன்று மாலைக்குள் சேர முடியாது என்று தீர்மானித்துக் கொண்டான். வழியில் தங்குவதற்கு இடத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏதாவது கோயிலோ மண்டபமோ தென்படுகிறதா என்று பார்க்க வேண்டும் என்று எண்ணினான் மாறவர்மன். தோப்பிலிருந்து வெளியே வந்த மாறவர்மன் மெல்ல நடந்து சென்றான். வழியில் ஆட்களின் நடமாட்டம் சுத்தமாகவே இல்லை. வெகு தூரம் நடந்த பின்னர் ஒரு கிராமத்தை அடைந்தான். அங்கிருந்த ஒரு காளியம்மன் கோயில் மண்டபத்தில் சென்று அமர்ந்தான். சூரியன் மறையும் மாலை பொழுது. அன்று பகலில் நல்ல வெயில் கொளுத்தியது. முதல் நாள் இரவில் பெய்த மழையால் ஓரளவு வெயிலின் கடுமை குறைந்திருந்தாலும் புழுக்கம் சற்று அதிகமாகவே இருந்தது. இன்று இரவும் மழை பெய்யும் என்று தோன்றவே இன்று இரவு அக்கோயிலிலேயே தங்கிவிடலாம் என்று முடிவு செய்தான். கோயில் உள்ளே சென்று காளியை வழிபட்டான். பின்னர் கோயில் மண்டபத்திலேயே வந்து அமர்ந்து கொண்டான். கோயிலுக்கு அந்த கிராமத்தை சேர்ந்த இரண்டொருவர் வழிபடுவதற்கு வந்தனர். மாறவர்மனை பார்த்ததும் கலிங்க போர் வீரன் இளைப்பாறுவதற்காக அமர்ந்திருக்கிறான் என்ற எண்ணத்தில் அவனிடம் ஒன்றும் விசாரிக்காமல் சென்றனர். சற்று நேரம் அமர்ந்திருந்த மாறவர்மனின் மனதில் ஒரு எண்ணம் உதித்தது. விடியற்காலையிலேயே சிறையிலிருந்த கைதிகள் தப்பிய செய்தி மன்னனுக்கும் அதிகாரிகளுக்கும் எட்டியிருக்கும். நாலாபுறங்களிலும் சிறையாட்களை பிடிப்பதற்கு வீரர்களும் அனுப்பப்பட்டிருப்பார்கள். இப்படி நாம் ஒரு கிராமத்து கோயிலில் தங்கியிருந்தால் எளிதில் அகப்பட்டு விடுவதற்கு வாய்ப்புள்ளது என்று நினைத்தான். அதே சமயத்தில் அவன் கால்களில் வலி பொறுக்க முடியவில்லை. என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்த போது பெரியவர் ஒருவர் கோவிலுக்கு வந்தார். அம்மனை தரிசித்துவிட்டு மண்டபத்தில் வந்து அமர்ந்திருந்த மாறவர்மன் அருகில் சென்றார். அவர் மாறவர்மனை பார்த்து, ஐயா, கலிங்க வீரர் போல காணப்படுகிறீர்களே, யார் நீங்கள்? இக்கிராமத்தில் ஏதாவது முக்கிய வேலையாக வந்தீர்களா என்று கேட்டார். ஐயா, நான் கப்பற்படையை சேர்ந்தவன். படகில் வரும்போது வழி தவறிவிட்டது. தலைநகரம் செல்ல வேண்டும். எனக்கு உங்களால் உதவி செய்ய முடியுமா என்று கூசாமல் பொய் சொன்னான் மாறவர்மன். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.